இது வந்து எல்லா வயசானவங்க கூட பண்ண முடியும். இந்த மாதிரி சேர்ல உட்காந்து காலை ஓப்பன் பண்ணி வைக்கிறது. ஒரே ஒரு படி தான். அந்த படியில நம்ம என்ன பண்ணணும்னா காலை இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே ஏறுங்க. இந்த கால் கீழே, ஆனா காலை வந்து இந்த மாதிரி கிராஸ் பண்ணிப்போம். ஏன்னா நம்ம கீழே சமணம் போட்டு உட்காந்து எந்திரிக்கணும் இல்லைங்களா? அதுக்கு இது ஒரு முக்கியமான எக்ஸசைஸ். நம்ம லாஸ்ட் வீடியோலயே தரையில வலி இல்லாம உட்கார்றதுக்கு நம்ம பண்ண வேண்டிய உடற்பயிற்சிகள்னு சொல்லி நிறைய சொல்லியிருந்தோம். அதை பார்த்த நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா சமணம் போட்டு உட்கார்ந்தாலே கால் மரத்து போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி உட்காந்துடுறோம் திருப்பி எந்திரிக்கிறது தான் பெரிய கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ கால் ஏன் மரத்து போகுது, நம்ம உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு என்னென்ன உடற்பயிற்சிகள் முக்கியமா பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல டீட்டெயிலா உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மெயினா நம்ம கால் மரத்து போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த மாதிரி உட்காரும் போது நம்மளோட பாடியோட ப்ரெஷர் வந்து நம்ம கால் மேல விழுது. ஸோ இந்த கால் மேல நம்ம வெயிட் போட போட இங்க பாருங்க, கால் வந்து ஃபுல்லா நம்ம மடக்கி வச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ வெயிட் போடும்போது இங்க போகக்கூடிய நரம்புகள்ல இருந்து அதுக்கப்புறம் அங்க போகக்கூடிய ரத்த குழாய்கள் எல்லாமே அழுத்தம் அடையும். ஸோ அப்படி அழுத்தம் அடையும் போது அந்த உணர்ச்சி டெம்பரரியா அந்த கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தடைப்படும். அதனாலதான் நமக்கு மருத்து போற சென்சேஷன் வருது. ஸோ இதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம். திரும்ப நம்ம எழுந்தோம்னாலோ இல்லை இந்த ப்ரெஷர் எப்படி ரிலீஸ் பண்ணிக்கிட்டோம்னாலோ அது வந்து ஃப்ரீ ஆயிடும். அதனால அந்த மருத்து போறதுன்றது பயப்படக்கூடிய விஷயம் கிடையாது. ஸோ அதுக்கு அடுத்த விஷயம், உட்காந்துடுறோம் திரும்ப எந்திரிக்கிறது தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு, நம்ம இப்படி கஷ்டப்படுறோம், எதையாவது பிடிச்சதான் எந்திரிக்க முடியுது அப்படின்னு சொல்ற உங்களுக்கு என்னென்ன உடற்பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்றத இப்ப நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இப்ப நான் சொல்ல போற எக்ஸசைசஸ்லாம் நீங்க பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு சேர் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த சேர்ல நார்மலா நம்ம உட்காந்துக்கணுங்க. உட்காந்துட்டு நான் போன வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன். ஸோ உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு நம்ம காலை ஸ்ட்ரென்தன் பண்ணணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி அதுக்கான ரெண்டு எக்ஸசைஸ் நான் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. அது பார்க்கலாலும் பிரச்சனை இல்லை. உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் முக்கியமான எக்ஸசைஸ். அதாவது சேர்ல உட்காந்துட்டு நேரா மேலே எழுந்திருக்கணும், திருப்ப நேரா கீழே உட்காரணும், நேரா மேலே எழுந்திருக்கணும், திருப்ப நேரா கீழே உட்காரணும். இருங்க சைடு ஆங்கிள் காட்டுறேன். ஸோ இதுல வந்து நம்ம நேரா உட்காந்துக்கணும். கொஞ்சம் நீங்க கொஞ்சம் இந்த எட்ஜில் கூட உட்காந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எழும்புறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ நேராக உட்காந்துட்டு நம்ம செஸ்ட்டை நல்லா பின்னாடி தள்ளிக்கணும், நேராக பார்க்கணும், வயிறை டக் பண்ணிக்கணும், கூன் போடக்கூடாது, நிமிர்ந்து உட்காந்துக்கணும். ஸோ உட்காந்துட்டு காலை மட்டும் பயன்படுத்தி நேராக எழுந்திருக்கணும். எழுந்துட்டு நேராக கீழே உட்காரணும், திருப்ப நேராக மேலே எழுந்திரிக்கணும், திருப்ப நேராக பின்னாடி இடுப்பை தள்ளி கீழே உட்காரணும். இந்த மாதிரி சேர் யூஸ் பண்றோம் இல்லைங்களா, அதனால நம்ம ரொம்ப கீழே இருந்து எந்திரிக்கிறதுனால கஷ்டப்பட்டு எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பில்லோவை எடுத்துக்கணும். ஸோ அந்த பில்லோவை சேர் மேலே போட்டுட்டு இப்போ உட்காந்துட்டு எழுந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இதே ஃபார்முலாவே நான் அடுத்த எக்ஸசைஸ் சொல்லுவேன், அதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸோ இனிஷியலாக இதில் பண்ணிட்டு இது ஈஸியானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா பில்லோவை எடுத்துட்டு உட்காந்து எழுந்துக்கலாம். ஸோ பில்லோ இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆரம்பத்தில் பண்ணுறவங்களுக்கு பில்லோ வச்சுட்டு எழுந்து பார்த்துட்டு அப்புறம் பில்லோ இல்லாமல் டைரக்ட் சேர்ல உட்காருங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டவுன் போய் தரையிலேயே உட்காரலாம். ஓகே, நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் இப்போ பண்ண அதே எக்ஸசைஸ் தான், ஆனால் காலை வந்து இந்த மாதிரி கிராஸ் பண்ணிப்போம். ஏன்னா நம்ம கீழே சமணம் போட்டு உட்காந்துட்டு எந்திரிக்கணும் இல்லைங்களா, அதுக்கு இது ஒரு முக்கியமான எக்ஸசைஸ். ஸோ இந்த மாதிரி நான் இப்போ வந்து லெஃப்ட் கால் மடக்கி வச்சிருக்கேன், ரைட் கால் மேலே வச்சிருக்கேன். ஸோ இப்படி வச்சுட்டு அப்படியே எந்திரிக்கணும், திரும்ப அப்படியே உட்காரணும்.
திரும்ப அப்படியே எந்திரிக்கணும், திரும்ப அப்படியே உட்காரணும். இதில் பேலன்ஸ் பண்ணீங்கன்னா தான் தரையில் உட்காந்து எழும்பும்போது இன்னும் ஈஸியாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணி எந்திரிக்க முடியும். ஸோ இது 5 டைம்ஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா காலை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ லெஃப்ட் முன்னாடி ரைட்டு பின்னாடி வச்சுட்டு உட்காருங்க, திரும்ப எந்திரிங்க, உட்காருங்க, எந்திரிங்க. ஸோ இது ஈஸியாக உங்களால் சேர்ல உட்காந்து பண்ண முடியல அப்படின்னா சைடில் எதையாவது பிடிச்சிக்கோங்க சப்போர்ட்க்கு. ஒரு பெட்டை பிடிச்சி எழுந்திருக்கலாம், இல்லைன்னா ஜன்னல் பக்கத்தில் பண்ணீங்கன்னா ஜன்னல் கம்பியை பிடிச்சி எழுந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சைடில் சப்போர்ட் வச்சு எழுந்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த எக்ஸசைஸில் நீங்கள் வந்து வீட்டில் நம்ம படிக்கட்டு இருக்கோம் இல்லைங்களா, ஸோ படிக்கட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த படியில் என்ன பண்ணணும்னா இப்படி சைடாக திரும்பி நிற்கணும், படி இப்படி இருக்கணும், இப்படி மேலே போகணும் படி வந்து. ஸோ அதில் ஒரே ஒரு படி தான். அந்த படியில் நம்ம என்ன பண்ணணும்னா கால் இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே ஏறுங்க. இந்த கால் கீழே ஊனக்கூடாது, இது மேலே தான் இருக்கணும். திருப்ப அப்படியே இறங்குங்க, திரும்ப ஏறுங்க, திரும்ப இறங்கிக்கோங்க, திரும்ப ஏறுங்க, திரும்ப இறங்கிக்கோங்க, திரும்ப ஏறுங்க, திரும்ப இறங்கிக்கோங்க. ஸோ இப்படி பண்ணும்போது நம்மளோட ஹிப் மசில்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். குறிப்பாக ஹிப் அப்டக்டார்னு சொல்லக்கூடிய க்ளூட் மீடியஸாக இருக்கட்டும், பைரிஃபார்மிஸ் மசிலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இதில் ஒர்க் ஆகும். ஸோ அந்த மசில்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுனால நம்மளால ஈஸியாகவே தரையில் உட்காந்து எந்திரிக்க முடியும். ஸோ ரைட் லெக் இப்போ முன்னாடி வச்சுட்டு எப்படி நீங்கள் கிராஸ் லெக் சிட்டிங் போட்டு உட்காந்துட்டு திருப்ப எழும்புறதுக்கு இந்த எக்ஸசைசஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே நீங்கள் வந்து நம்ம சைடில் ஸ்டெப்ஸ்லலாம் ரேம்ப் இருந்தால் அதை சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கலாம். முன்னாடி ஏதாவது பிடிக்கிறதுக்கு இருந்ததுன்னா அப்படி பிடிச்சிட்டு கூட நீங்கள் இப்படி கால் வச்சுட்டு மேலே ஏறிட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் சப்போர்ட்டோட பண்ணுங்க, போக போக நம்ம சப்போர்ட் இல்லாமலே ஈஸியாக பண்ண முடியும். யோகா போஸ்ட்லலாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த காலை முடிஞ்ச வரைக்கும் உங்களால் இவ்வளோ உயரம்னா இவ்வளோ உயரம், இல்லை இவ்வளோ உயரம் தான் வைக்க முடியும்னா இவ்வளோ உயரம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி வெளியில கொண்டு போகணும், திருப்ப உள்ளே கொண்டு வரணும், வெளியில கொண்டு போகணும், உள்ளே கொண்டு வரணும், ஒரு காலை மட்டும். சரிங்களா? இன்டர்னல் ரொட்டேஷன், எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் நல்லா நீங்கள் பண்ண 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 உங்களோட ஹிப் ஜாயிண்ட் நல்லா ஒர்க் ஆகும். ஸோ அதை சுற்றி இருக்க மசில்ஸும் நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி 10 10 கவுண்ட்ஸ் வந்து ரெண்டு காலுக்குமே நீங்கள் வந்து பண்ணிக்கணும் இந்த மாதிரி. ஸோ இது வந்து எல்லாராலையும் பேலன்ஸ் பண்ண முடியாது, எதையாவது பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து ரிலாக்ஸாக பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. 10லேருந்து 15 முறை நீங்கள் பண்ணலாம். இனிஷியலாக நீங்கள் 10 கவுண்ட்டு கூட பண்ண முடியல அப்படின்னா கம்மியாகவே பண்ணுங்கள். இப்போ நேராக நின்றுக்கிட்டு இந்த கிராஸ் லெக்கில் பண்ண முடியாதவங்களாம் சைடில் இப்படி படுத்துக்கணும். ரெண்டு காலையுமே மடக்கிக்கோங்க. ரெண்டு காலையும் மடக்கிட்டு இடுப்பை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. அதாவது முட்டி இப்படி இருக்கக்கூடாது, இந்த இப்படி நம்ம மடங்கக்கூடாது. இடுப்புல இருந்து முட்டி வரைக்கும் ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்படி வச்சுட்டு ஸ்லோவாக ஓப்பன் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி இது ஒரே லைன்ல இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் படுத்துக்கிட்டு பண்ணுற மற்ற எக்ஸசைசஸ்லாம் நான் அந்த வீடியோலேயே சொல்லிட்டேன். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன உடற்பயிற்சி பண்ணணுன்றது மட்டும்தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி ரெண்டு கால்லையுமே நீங்கள் பண்ணிக்கோங்க.
அடுத்த எக்ஸசைஸ், காலை இப்படி கிராஸ் பண்ணிக்கிறோம். கிராஸ் பண்ணிட்டு ஒன்றுமே இல்லைங்க, ஜஸ்ட்டு குனிஞ்சு உங்களோட கட்டை விரலை தொட பாருங்க. எல்லாராலையும் தொட முடியுமான்றது டவுட்டு. பட் ஆனால் இந்த கால் மேலே இப்படி தீத்திக்கிட்டே நீங்கள் கீழே போயிட்டு மேலே வந்துடலாம். கால் மேலே தீத்திக்கிட்டே கீழே போயிட்டு மேலே வந்துடலாம். நான் முன்னாடியே அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பேக் பெயின் நீ பெயின் இருக்கவங்களாம் இதை ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு முட்டி வலியோ இல்லை இடுப்பு வலியோ அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இப்போ எனக்கு எந்த வலியும் இல்லை அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பட் வலி வர மாதிரி இருந்தால் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி ரெண்டு காலுக்குமே 10லேருந்து 15 முறை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்த எக்ஸசைஸ், கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து உட்காந்து கால் இப்படி நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு முட்டியை பெண்ட் பண்ணாமல் அப்படியே மேலே தூக்குங்க, திருப்ப அப்படியே கீழே வைங்க, திருப்ப அப்படியே மேலே தூக்குங்க, திருப்ப அப்படியே கீழே வைங்க. ஸோ இந்த மாதிரி நேராக உட்காந்துக்கிட்டு முட்டியை கால் ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு 1 2 3 விடவே கூடாது. கால் வந்து லாக் பண்ணது லாக் பண்ண அப்படியே தான் இருக்கணும். முட்டி இப்படி பெண்ட் ஆகக்கூடாது. உள்ளே நல்லா தள்ளி மசில்ஸை டைட் பண்ணி பிடிச்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே 10லேருந்து 15 முறை நம்ம பண்ணிக்கணும். ஸோ அப்படி பண்ணிங்கன்னா நம்மளோட இந்த தொடை மசில்ஸ், குறிப்பாக சொல்லணும்னா இது பேர் குவாட்ரிசெப்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த தசைகள் எல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகும்போது தான் நமக்கு இன்னும் கூட எழும்பி நிற்கும் போது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு முட்டி வலி அந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமலும் தடுக்கிறதுக்கு பயன்படும். லாஸ்ட் வீடியோவில் வந்து பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரெச் சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து நம்ம பெட்டில் உட்காந்து பண்ணுறது. இந்த மாதிரி சேரில் உட்காந்துமே நம்ம வந்து ஹிப் அடக்டர்ஸ் வந்து ஸ்ட்ரெச் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் சேரோட நுனியில் ரெண்டு காலையும் இந்த மாதிரி அகட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ ஓப்பன் பண்ண முடியுமோ கையால் நம்மளே ஓப்பன் பண்ணி பிடிச்சிக்கணும். ஒரு 15லேருந்து 20 செகண்டு நீங்கள் இப்படியே அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா நம்மளோட மசில்ஸ் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய ஹிப் அடக்டர்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் ஸ்ட்ரெச் ஆகுறது உங்களுக்கே ஃபீல் ஆகும். இது வந்து வயசானவங்க கூட பண்ண முடியும். இந்த மாதிரி சேர்ல உட்காந்து காலை ஓப்பன் பண்ணி வைக்கிறது. உங்களுக்கு சேரோட, ஆனால் சேரோட எட்ஜில் உட்காந்துக்கணும். உள்ள தள்ளி உட்காந்துட்டோம்னா இந்த மாதிரி பண்ணுறது கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு முறை ஒரு 20 செகண்ட்ஸ் பண்ணிட்டு கேப் விட்டுட்டு திருப்ப ஒரு 20 செகண்ட்ஸ் அதே மாதிரி அழுத்தி பிடிச்சிக்கணும். ரெண்டு காலையும் எவ்வளோ அழுத்த முடியுதோ அவ்வளோ அழுத்தி பிடிச்சிக்கலாம். லாஸ்ட் வீடியோலேயே நான் வந்து ஹிப் ஃப்ளெக்ஸர் வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு வந்து குப்புரை படுத்துட்டு கோப்ரா ஸ்ட்ரெச் சொல்லியிருந்தேன். ஸோ அது யாராலையாவது பண்ண முடியல அப்படின்னா சிம்பிளாக ஒரு கால் இப்படி சைடில் வைக்கணுங்க. சைடில் வச்சு இன்னொரு கால் முன்னாடி வைக்கணும். வச்சுட்டு எந்த சைடு கால் பின்னாடி வச்சுருக்கீங்களோ அதே சைடு கையை இப்படி மேலே தூக்கிக்கணும். அவ்வளோதான். தூக்கிட்டு நேராக நீங்கள் உடம்ப திருப்பும்போது இந்த ஏரியா வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து ஒரு 15லேருந்து 20 செகண்ட் நம்ம ஹோல்ட் பண்ணிக்கணும். பொதுவாக நம்ம சமணம் போட்டு உட்காந்தோம் அப்படின்னா இந்த இடம், இந்த ஹிப் ஃப்ளெக்ஸார் பகுதி வந்து அதிக அளவுக்கு நமக்கு கிராம்ப் ஆகலாம், ஏதாவது டக்குன்னு பிடிச்சிக்கும், இல்லை வந்து நமக்கு வலிக்கும், இல்லை ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும், இந்த இடம் ஒரு மாதிரி டைட் ஆகுதே அப்படின்னு நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா இந்த ஸ்ட்ரெச் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு முறை சொல்லிடுறேன் பாருங்க இந்த சைடுக்கு. ஸோ காலை வந்து நம்ம நேராக நிற்கிறோமா, சைடில் ஒரு ஸ்டெப் வச்சிடுறோம், இன்னொரு ஸ்டெப்பு முன்னாடி வச்சிடுறோம், அவ்வளோதான். வச்சுட்டு அப்படியே எந்த கால் நம்ம பின்னாடி வச்சிருக்கோமோ அந்த சைடு கையை மேலே தூக்கிட்டு லேசாக அப்படி நிமிர்ந்தோம்னா போதும், இந்த இடம் ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்ட்ரெச்சை நீங்கள் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் சொல்லியிருக்க உடற்பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மேலும் இது பற்றின சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பண்ண கமெண்ட்ஸ், அப்புறம் வந்து கால் பண்ணி நீங்கள் சொன்ன ரிவ்யூஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை வச்சு தான் நான் இந்த வீடியோவையும் வந்து உங்களுக்காக மேக் பண்ணியிருக்கேன். இதில் சொல்லியிருக்க இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து பயன்படுறதோட நிறுத்திடாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே ஆக்டிவா இருங்க. கீழே உட்கார்றது பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த உடற்பயிற்சிகள்லாம் சரியா பண்ணீங்கன்னா போதும். Thank you.